Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். புரட்டாசி மாதம் கன்னி ராசி பலன்களை பார்ப்போம். கன்னி ராசிக்கு பாருங்க, நம்ம மேலே சூரியன் வந்து உக்காந்துட்டார். 19ஆம் தேதி சுக்கிரன் 2 போய் ஆட்சி படுறார். 19ஆம் தேதியே புதனும் நம்ம மேலே வந்து உக்காடுறார். பொதுவாங்க கன்னி ராசிக்கு வந்து நம்ம மேலேயே சூரியன் வந்து இருக்கிறது மண்டை காய்ச்சல் தான். ஏன்னா நம்ம மேலே போய் சூரியன் வந்து உட்கார்றாரு. அதனால் இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலான செலவுகள், கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் நண்பர்கள் இந்த வகையில் கொஞ்சம் சங்கடம், தொழில் வகையில் வைத்திய செலவுகளை, இந்த மாதிரி மன உளைச்சல், மண்டை காய்ச்சல் தான். ஏன்னா நம்ம மேலே சூரியன் வந்தால் சூரிய கிரகணம் பிடிச்ச மாதிரி இல்லைங்க. சூரியனும் கேதும் சேர்ந்துருக்கு, அங்கே ராகு வேறு பார்க்குது. ஆகையினால் இந்த புரட்டாசி மாதத்தை மெதுவாக சூதகமாக தள்ளுங்க. ஏன்னா நம்ம மேலே சூரியனை வந்து அதுவும் பிறந்த மாதமாக இருக்குன்னு வருங்க. இந்த புரட்டாசி மாதத்துலேயே நமக்கு பிறந்த மாதம்னா ரீபர்த் இல்லைங்களா? அந்த எல்லா ராசிக்கும் அவங்கவுங்க பிறந்த மாதங்கிறது டென்ஷனாக இருக்கும். நம்ம மேலேயே வந்து உட்காந்துருப்பாங்க சூரியன். ஆகையினால் இந்த மாதம் நமக்கு டல்லு தான், கொஞ்சம் பொறுமையாக அப்படியே தள்ளுங்க. அடுத்தபடியாக எப்படி இருந்தாலும் சரிங்க, 6ல் இருக்கிற சனியும் 9ல் இருக்கிற குருவும் இந்த மாதத்தில் பெரிய சங்கடங்கள் ஏற்படாத வகையில் குரு காப்பாற்றி விடுவாருங்க. அதில் என்னென்னா குரு வக்கரமாக போகிறார் 15/10. ஏற்கனவே வக்ர கிரகமாகிய ராகு பார்வையால் தான் குரு செயல் இழந்திருக்கிறார். இப்போ ரெண்டும் நெகட்டிவ் ஆகுது. ரெண்டு நெகட்டிவ் சேரும்போது நமக்கு பாசிட்டிவ் ஆகிடும். ஆகையினால் 2ல் சுக்கிரன் ஆட்சி பலம், குடும்பத்தை சிறப்பாக இருக்கும். சிறுசாக ஏதாவது கண்ணில் உபாதை வரும், பல்லுலேயும் உபாதை வரும். இதெல்லாம் பண வசதி கூடுதலாக இருக்கும் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால, குரு நம்ம ராசியை பார்க்கறதுனால. என்ன இருந்தாலும் 10ல் இருக்கிற செவ்வாய் நம்ம கன்னிராசியை பார்க்குறார், 4ஆம் இட தனுசை பார்க்குறார், 5ஆம் இடத்தை தனது 8ஆம் பார்வையாக மகரத்தை பார்க்குறார். ஆகையினால் மண் மன கட்டிட வகையில் சகோதர வகையில் சில சங்கடமான சூழ்நிலை இந்த மாதம் ஏற்படுத்தும். உஷாராக நடந்துக்கோங்க. இந்த மாதத்தில் மெதுவாக அப்படியே தெய்வ வலுவோடு தள்ளுங்க. அடுத்தபடியாக தினசரி பலன்களை பார்ப்போம். 17, 18 வரவு மகிழ்ச்சி, 19, 20 வெட்டி அலைச்சல் வீண் பிரயாணம், 21 சந்திராஷ்டமம் உஷார். 22 மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அன்றைக்கும் சந்திராஷ்டமம் கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் 23 தொழில் வகையில் பிரயாண திட்டம். 24 மண் மன சகோதர வகையில் சங்கடம். 25, 26 தடங்கள் தாமதம். 27, 28 வரவு மகிழ்ச்சி. 29 அதிகமான விரயங்க, செலவு, எக்கச்சக்க செலவுங்க. 29ம் செலவு தான். 30 டென்ஷன் கூடுதலாக இருக்கும், ஜாக்கிரதையாக இருங்க. 1/10, 2/10 குடும்ப மகிழ்ச்சி சந்தோஷம். 3/10 சிறு அலர்ஜி உபாதை, பொறுமையாக இருங்க. 4/10 மண் மன வகையில் ஆதாயம். 5/10 சூடான பேச்சு, வீட்டுக்காரவங்கள்ட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, அலர்ஜி உபாதை ஏற்படுத்தும். அடுத்தது 6/10 புகழ் கௌரவம் புத்திர வகையில் ஆதாயம். 7/10 டென்ஷன். 8/10 நல்ல செலவுக்கு யோசனை வருதுங்க. நல்ல செலவுக்காக, சுப செலவுக்காக யோஜனைகள் வருது. யோசனையை பண்ணுறோம், நமக்கு திட்டம் தீட்டுறோம். 9 வாகன வகையில் செலவு, தடங்கள் தாமதம். 10, 11 தடங்கள் தாமதம் தான். 12, 13 வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். 14 டென்ஷன் கூடுதலாக இருக்கும், உஷாராக இருந்துக்கோங்க. 15, 16, 17 வெட்டி அலைச்சல், வீண் பிரயாணம். வணக்கம்.